ஒரு எங்களோட இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து நல்லா படிச்சக்கூடிய ஒருத்தர், எல்லா பாடங்களையும் நல்லா பெறுகிற ஒருத்தர், மார்க்கத்தோட வந்து தொடர்பு இல்லை. அப்படின்னா தொழுகையே இல்லை. படிப்புக்கும் தொழுகை டிஸ்டர்ப்ன்ற ஒருத்தரோட வந்து நாங்கள் வந்து அவன் எங்களோட படித்தவனுக்கு சேர்ந்தவங்க நாங்கள் விலகிறது சரியா, இல்லாட்டி அவங்க அதுக்கு எத்தி வச்சு அவங்க எடுத்துக்கொள்ளாட்டி அவங்களோட இருக்கிறது சரி?
அதாவது என்ன கேட்குறாங்கண்டா, ஒரு ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டு வந்து படிப்புல வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் தொழுகை இபாதத் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சமும் கவனம் இல்லை. காரணம் கேட்டால் தொழுகை வந்து படிப்புக்கு தடையா நிற்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்போ இந்த மாதிரி ஒரு மனோநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டோட நாங்கள் பழக்கம் வச்சுக்கொள்ளலாமா அல்லது வந்து அவங்கள ஒதுக்கி வைக்கலாமா இப்படின்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தை பொறுத்தளவில் நாங்கள் வந்து ஒரு கொள்கைக்காக வேண்டி ஒருத்தரை வந்து பகைக்கலாம். ஒரு கொள்கைக்காக, மார்க்க ரீதியான ஒரு நிலைப்பாட்டுக்காக ஒருத்தரை பகைக்கிறது வந்து மார்க்கம் வந்து தடுக்கலை. தாராளமாக அதுக்கு பகைக்கிறதுக்கு இஸ்லாம் அனுமதி வழங்கி இருக்கிறது. உதாரணமாக சொல்றதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு செய்தி சொல்றாங்க, லா தம்னஉ இமா அல்லாஹி மசாஜித் அல்லாஹ், அல்லாவின் அடிமைகளான பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு அனுமதி கேட்டால் நீங்கள் மறுக்காதீர்கள் என்று ஆண்களுக்கு கட்டளையிடுறாங்க. இந்த செய்தியை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் அப்துர் ரஹ்மான் என்பவர் இந்த செய்தியை கேட்டுட்டு அவங்களோட மனைவிமார்கள் பள்ளிவாசலுக்கு போறதுக்கு அனுமதி கேட்கிற நேரத்துல அவர் அனுமதி மறுக்கிறார். நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன்னு காரணம் கேட்டா இவர்கள் வந்து பள்ளிக்கு போறன்ற பேர்ல ஊரு சுத்துவாள்வல் அப்படின்னு சொல்லி அவர் மறுக்கிறார். பொம்பளைகளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா தலைக்கு மேல வந்துருவாங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் மறுக்கிறார். மறுக்கும் போது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இல்லப்பா அப்படி மறுக்க கூடாது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, அனுமதி கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க, நீங்க எப்படி அதை மறுப்பீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இவர் சொல்றாரு, இல்ல இவங்க வந்து ஊர் சுத்துறது எனக்கு விருப்பம் இல்லை, நான் மறுக்கத்தான் செய்வேன் அப்படின்னு சொன்ன காரணத்தினால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகன் அப்துர் ரஹ்மானுடன் நீண்ட நெடுநாட்கள் மரணிக்கும் வரைக்கும் பேசாமல் இருந்தார்கள் அப்படின்னு வருது. மார்க்க சட்டத்தை சொன்னா அல்லாஹ்வின் தூதர் இப்படி சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா அதை வந்து இவங்க கேட்காம இவங்க விதண்டாவாதம் பண்றாங்க. இல்ல நான் தடுக்க தான் செய்வேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாலும் நான் தடுப்பேன் என்று சொல்றாங்க. அப்ப இது வந்து நல்லவா, நான் பேச மாட்டேன்னு பேசல. அப்ப இது ஒரு நபித்தோழருடைய செயல் தானே, இதை நாங்க கடைபிடிக்கணுமான்னு ஒருத்தர் யோசிக்கலாம். இப்படிதான் அல்லாவே கட்டளையிடுறான். எப்படி கட்டளையிடுறான்? அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல 58வது அத்தியாயத்தில் 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலா. அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பக்கூடிய, அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பக்கூடிய மக்கள் யார் அல்லாஹ்வையும் ரசூலையும் வெறுப்பார்களோ, அவர்களுக்கு எதிராக போர் செய்வார்களோ, அவர்கள் நேசிப்பதை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அல்லாஹ்வையும் மறுமையும் நம்பக்கூடியவங்க அல்லாஹ்வையும் ரசூலையும் பகைக்கிறவங்களை நேசிக்க மாட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வலவு கானு ஆபாகும், அவர்கள் பெற்றோர்களா இருந்தாலும் சரி, வ அபுனாகும், பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வ இஹ்வானஹும், சகோதரர்களாக இருந்தாலும் சரி, வ அசீரத்தஹும், உறவினர்களாக இருந்தாலும் சரி, உலாய்க கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அவர்களின் உள்ளங்களில் தான் அல்லாஹ் ஈமானை பதித்து வைத்திருக்கிறான். வ ஐயதுனாஹு பி ரூஹிம் மின்ஹு, அவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக, ரூஹுல் குதுஸ் மூலமாக பலப்படுத்துகிறான், உதவி செய்கிறான் என்று அல்லாஹ் தஆலா அதை வர்ணிச்சு சிலாகித்து பேசுறான். அல்லாஹ்வுக்காக மறுமைக்காக அல்லாஹ் ரசூல் அப்படி நம்பக்கூடியவங்க அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக போறவங்களோட பகை வைத்துக் கொள்ளணும், நேசிக்க கூடாது என்றெல்லாம் அல்லாஹ் சொல்றான். அந்த அடிப்படையில நாங்க பகைக்கலாம். ஆனா ஒருத்தர் தவறு செய்கிறாரா, கொள்கை ரீதியாக நான் இப்படிதான் செய்வேன், இப்படிதான் வாழுவேன் என்று இருக்கிறாரா என்ற முடிவு பார்க்கணும். ஒருத்தர் தொழாம இருக்கிறாங்க, நீங்க ஏன்பா தொழாம இருக்கிறீங்க, தொழுங்களே அப்படின்டா, சரிடா சரிடா நான் தொழுறேன்டா அப்படின்னு புறவு தொழுறேன் என்றா ஒரு சோம்பேறித்தனமா பேசுறா. அப்ப நீங்க அட்வைஸ் பண்ணணும், தொழுங்க, தொழாம இருக்காதீங்க, சரி சரி தொழுறேன் சொல்லி சொல்லியே தொழாம இருக்கிறாங்கன்னு வைங்க. ஆனா பொடுபோக்கா இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்யல, தொழவே கூடாது என்று கொள்கையா வச்சுக்கொள்ளல, அது ஒரு நிலைப்பாடா வைக்கல, அது பொடுபோக்கு, சோம்பேறித்தனம், ஈமான் உள்ள பலவீனம், இது காரணமா அப்படி செய்யறாங்க. இந்த மாதிரி ஆக்களோட நாங்க ஒதுங்கி போக கூடாது. அவங்களோட சேர்ந்து பழகி பழகிதான் அவங்கள தொழுகையாளிகளாக நாங்க மாத்தணும். இல்லாட்டி அவங்க வழி தவறி போயிடுவாங்க. ஒருத்தர் வந்து கொள்கையா டிக்ளேர் பண்றாங்க, நான் படிக்கணும்னா தொழக்கூடாது என்பது என்னுடைய கொள்கை. அப்ப போ சைத்தானே, உன்னோட பேச்சு இல்லைன்னு விரட்டிட வேண்டியது. நீ ஒரு சைத்தான், நீ அல்லாஹ்வை வணங்குறதே வெறுக்கிறாய், அதை கொள்கையா வச்சிருக்கிறாய். ஒன்னும் இதுதான் வித்தியாசம் விளங்கிச்சா? தவறு செய்வதை திருத்தணும், தப்பு செய்வதை கொள்கையா வச்சிருந்தா அவளோட சேர்ந்தா நானும் நாளைக்கு சொல்லுவேன், நான் படிப்பதற்காக தொழ மாட்டேன் நானும் சொல்லிடுவேன். அது ஆபத்து. அப்ப நல்ல நண்பர்களோட பழகணும், தீய நண்பர்களை விட்டு விலகணும் என்ற அடிப்படையில கொள்கை ரீதியான ஒரு நட்பை தான் இஸ்லாம் வைக்க சொல்லுது. அந்த கொள்கை என்னன்றது இப்படி தீர்மானிக்கணும் என்றதை புரிஞ்சுக்கொண்டீங்கன்னா சரி.